你打个屁！嗯嗯嗯嗯嗯嗯嗯嗯， அம்மா இப்படி அடி பிடிக்கலند சத்தம் போட்டுக்கி இருக்க டேய் நான் சத்தம் போடுறதா உனக்கு பெருசா தெரியுதால? அடிபடியே பர்ல அடிபடியே பாரு எச்சி பahrtறா என்ன போடாதம்மா. பாத்திரமா ஏன் பொண்டாட்டி தான வந்து களி வைக்க போறா? காலையில இருந்து அடக்க பறக்க வேலை பார்த்து ரொம்ப டயர்டா இருக்காமா சாப்பிட கூட இல்ல. ரெஸ்ட் எடுக்கற தூங்கி எந்திரச்சி வந்து இந்த பாத்திரத்தலாம் கழுவி வைப்பா.

எம்மா அது கலவச்சோறு இல்லமா பிரியாணிமா அதையாவது செஞ்சிருக்கா இல்லாத மத்தியானம் பன்னெண்டு மணில இருந்து ரெண்டரை மணி வரைக்கும் அடுப்படி கிடந்தம்மா பாவம் ஒத்தால எம்பிட்டு வேலை பார்த்தா தெரியுமா அந்த காலமா நீ அக்க பக்க வேலை செஞ்சிருப்ப எல்லாம் சரிதேன் ஆனா இந்த காலத்துல யாரும் வேலை பார்க்க மாட்டாங்கம்மா

மா உனக்கு மணி அஞ்சரை ஆச்சு இன்னும் அவ சாப்பிடவே இல்ல சமைச்சு சமைச்சு மூஞ்சில அடிச்சுட்டு வாயில ஒண்ணு வைக்கலமா சத்த ரெஸ்ட்டா எடுத்து எடுத்துட்டு வரட்டுமே அப்புறம் வந்து பாத்திரம் மண்டம்லாம் வேலைக்கு வந்து வேலை பாக்கட்டுமா என்னமா உனக்கு

என்னது பாத்திரமா ஆமா மாப்பிள எப்பயும் பொண்ணுதான் பாத்திரம் விளக்கு வா இன்னைக்கு நிறைய வேலை பாக்கறதுனால அவளுக்கு கொஞ்சம் டயர்டா இருக்குன்னு ரூமுக்குள்ள படுத்து கிடக்கா அதான் நான் பாக்குறான்னு இருக்கேன் அம்மா என்ன ஏசுகிட்டு இருக்காங்க நீ போய் பாத்திரம் விளக்குனா மாப்பிள என்ன நினைப்பாக அப்படி இப்படின்னு என்ன திட்டிக்கிட்டு இருக்காங்க மாப்ள இதுல என்ன இருக்கு மச்சான் எங்க அம்மா வீட்டுல இல்லாத போதுலாம் உங்க தங்கச்சி என்னையத்தான் பாத்திரம் விளக்க சொல்லுவா நானும் சுத்தமா தேய்ச்சி போட்டுருவனே ஓ அப்படியா மாப்ள என் தங்கச்சிக்காக வீட்டு வேலையில பாத்திரிகளே நீங்க கிடைக்க குடுத்து வச்சிருக்கணும் மாப்ள இதுல என்ன இருக்கு மச்சா பொண்டாட்டிங்கிறவ நம்மளுக்காகத்தான் வாழ்றா நம்மள நம்பிதானே இருக்கா அவளுக்கு ஏதாச்சும் ஒண்ணுன்னா நம்ம தான் பாக்கணும் சின்ன பொண்ணாக்காக்கு உடம்பு சரியில்லையா நீங்க பாத்திரம் வளர்க்குறீங்க அதெல்லாம் நல்ல விஷயம் மச்சான் நீங்க விளக்குங்க மச்சான் வேணும்னா நானும் சேர்ந்து விளக்கவா இருக்கட்டும் அப்பல இருக்கட்டும் கொஞ்சம் தான் இருக்கு நானே விளக்கிக்கிறேன் எங்க வீட்டுல பாத்திரம் தேப்பேன் வீடு தூத்துறேன் கூட்டி தோடிச்சு கோலம் போடுவேன் எல்லா வேலையும் நான் பாப்பேன் இந்த வீட்லயும் ஏதாச்சும் வேலை இருந்தா என்கிட்ட சொல்லுங்க நான் தயங்காம செய்வேன் மச்சான் இதுக்குத்தான் அத்திய சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தாங்களா எங்க வீட்லயும் நான் வேலை பார்த்தேன் எங்க அம்மாவுக்கு பிடிக்கவே பிடிக்காது இருந்தாலும் நம்மளுக்கு பொண்டாட்டி தானே முக்கியம் பொண்டாட்டி என்ன வேலை சொன்னாலும் கட்டாம கேட்டுவேன் மச்சான் ரொம்ப நன்றி மாப்பிள்ள நீங்க எதுவும் தப்பா நினைச்சிருவீங்கன்னு நான் பயந்துகிட்டு இருந்தேன் ஏச்சே நான் அப்படிலாம் நினைக்க மாட்டேன் மச்சான் நான் என்னைக்குமே பொம்பளை ஆள்கள் வேலை செஞ்சா நம்மளும் கொஞ்சம் வேலை செய்யணும் தான் நினைப்பேன் எங்க அம்மாவுக்கு தான் வேலை செய்யறது பிடிக்கவே பிடிக்காது திட்டிக்கிட்டே இருப்பாங்க அதே மாதிரி அத்தையும் திட்டிக்கிட்டே இருக்காங்க உள்ள இருக்கு சரி மச்சான் வீட்டுக்கு வீடு வாசப்படி கண்டினியூ பண்ணுங்க பாத்திரம் அளக்குறத மச்சான் நான் வேணா ரெண்டு பாத்திரத்தை வெளிக்கி போட்டுட்டு போகறோம் சேச்சா வேணா மாப்பிள்ள நானே வெளிக்கிறேன் நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க சரி மச்சான் நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன் அத்தி அம்மா ஓ மருமையன் தப்பா நினைச்சிருவாங்க ஏதாச்சும் வருத்தப்படுவாங்க அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தியே ஓ மருமையனே ஓ மகளுக்கு பாத்திரம் தான் விளக்கி குடுக்கறாங்களாம் மகளுக்கு மருமையை உதவி செய்யறாஞ்சலவும் உனக்கு சந்தோஷமா இருக்கு இதுவே என் பொண்டாட்டிக்கு நான் உதவி செய்யறேன்னு சொன்னாலே உனக்கு கடுப்பா இருக்கே இங்க பாருமா மருமையனோ மருமகளோ ரெண்டு பேருமே வெளியில இருந்து வந்தவங்க ரெண்டு பேரையும் ஒரே மாதிரி பாருமா சரிமா தள்ளு நான் பாத்திரம் விளக்குறேன் அம்மா இப்படி நேரம் கால்வழி கால்வழின்னு குதிச்சியில நீ போய் ரெஸ்ட் எடுமா எனக்கு இன்னைக்கு வேலை இல்ல இல்ல சும்மா தானே இருக்கேன் இன்னைக்கு நான் எல்லா வேலையும் பாக்குறேன் நீ போமா சரிமா

யூடியூப்லயும் கொஞ்சம் பிராப்ளம் வந்துகிட்டு இருக்கும் இன்னும் கொஞ்ச நாள்ல சினிமால கூட கூப்பிடுவாங்க பெரிய நயன்தாரா மாதிரி ஆகலன்னு நான் கனவு கண்டுக்கிட்டு இருக்கேன். ரெண்டு வீடியோ வீடியோவோ மூணு வீடியோவோ போட்ட வீடியோ எல்லாரும் புகழ்ந்து பேசியிருக்காங்க அந்த உங்களுக்கு அப்படி இப்படி அது சரி நீ யூடியூப்ல வாரத பார்த்து பெரிய பெரிய டைரக்டர்லாம் வரச கட்டி நிக்கிறாங்களாம் ஆமாங்க என் வீடியோ இன்னாவே கண்ணுல ஆம்படல பார்த்தானே என் வீட்டு வாசல் முன்னாடில வந்து நிப்பாக அடியே வீட்டு வாசல்ல வந்து நிப்பாகலடி இதெல்லாம் நம்பர் மாதிரி இருக்கு கரகாட்ட காரண படத்துல கோவை சரவலா சொல்வாங்களே அது மாதிரில இருக்கு என்ன சிங்கப்பூர்ல கூட்டாக அமெரிக்கால கூட்டாக என் கேரளாக இங்க வந்து இருக்கேன் அது மாதிரில இருக்கு எல்லிதெல்லாம் வயசாகி இவங்கள சினிமாவுக்குப் போறலாம்ல சினிமாவுல போடி போங்கங்கட்டே எனக்கு என்ன அம்பட்டு வயசாகிச்சு சுடிதார் போட்டு இன்னும் கொஞ்சம் மேக்கப் போட்டா இன்னொன்னு சிக்குன சிறுத்தை குட்டி மாதிரி இருப்பேன் என்னது சிறுத்தை குட்டி மாதிரி இருக்கியா பாட்ட பெருத்த குட்டி யானை மாதிரி இருந்துக்கிட்டு சிறுத்தை குட்டி அட நீ சிறுத்தை குட்டி நீ பேசற பேச்சுக்கு பாட்டுக்கு இருந்து இப்ப சிறுத்தை குட்டிதே வந்து உன்னை கடிச்சு போகுது அட போங்கங்கட்டே நான் அழகா இருக்கேன்னு உங்களுக்கு போறாம

ஏரி அரக்கடி பாபா பாட்டி நல்ல கோமறியாக இருக்க நல்ல படித்து வேற டீச்சர் வேல गवर्नमेंट வேலக்கு போக வேண்டியதனடி யாண்டி இப்படி முருக்கு வெட்டிட்டு பாட்டி ஏன் புருஷன் கார் போற வேளையில தான் பாட்டி பாக்கறாரு இது பாட்டையமா பாத்துக்கிட்டு இருக்கோம் ஆஹா புருஷனும் பொண்டட்டியும் சேர்ந்து வேள இரాత్రిங்களா அப்ப நீங்க சீக்கிரமயா முன்னேறி இருப்பீங்கடி உங்க பாட்டி சரி எத்தனை முருக்கு பக்கெட் வேணும் சொல்லுங்க எடுத்து தாரேன் ஒரு பாக்கெட் எம்புது 30 ரூபா பாட்டி பாட்டி அது சாதா முறுக்கு பாட்டி இது தேங்காய் பாலு அச்சு முறுக்கு அதனால விலை அதிகமா பாட்டி உங்களுக்கு எத்தனை பாக்கெட் தர ஒரு அஞ்சு பாக்கெட் தரவா பாட்டி என்னது அஞ்சு பாக்கெட்டா அஞ்சு பாக்கெட் வாங்கி என்ன என்ன யாகாரமா பண்ண போறேன் திருத்தி ஏன் புருசன்கிட்ட ஆஹா இந்த காலத்துல இப்படி புருஷன் மொண்டடி நான் பார்த்ததே இல்லையே எது வாங்குனாலும் புருசனை கேக்குறதே வாங்குறவளோ இருக்கு

பசங்கி இன்னைக்கு யாரு மூஞ்சில முழிச்சேன்னு தெரியல சரியான அதிர்ஷ்டம் கேத்துருக்கு படத்தை வாங்கிட்டு ரெண்டு முறுக்கு பக்கெட்டை கொடு என்னம்மா பித்தளை கொடுத்த வாங்கிட்டு ரெண்டு முறுக்கு பக்கெட்டு கொடுத்துறியா ஆ ஆ சரி பார்த்தா உங்களை பார்த்தாலும் பாவமா இருக்கு சரி பித்தளை படத்தை எடுத்துட்டு வந்தா முறுக்கு பக்கிட்டு பாரு அம்மா சரிப்பா பித்தளை படத்தை கொடுத்துட்டு முறுக்கு பக்கத்து எனக்கு கொடுப்பா அதையே ஆசைப்பட்டு கேட்டு இல்லுட்டி இரு போய் எடுத்துட்டு வாரே முறுக்கு வாங்கி தின்னு நல்லா ஆமா பாட்டி ஆசைப்பட்டு முறுக்கு வேணும்னு இல்ல பாவம் தாத்தா கையில காசு இல்லாட்டி கூட உங்களுக்கு முறுக்கு வாங்கி தரணும்னு ஆசையா இருக்கற பாருங்க நீங்க போங்க தாத்தா போய் கொடத்த எடுத்துட்டு வாங்க பாட்டி இந்த காட்டுக்குள்ள நீங்க மட்டும் தான் இருக்கீங்களா பாட்டி இல்லம்மா நான் என் புருஷன் என் புள்ளை என் மருமகள் நாலு பேரும் இந்த ஓஹோ அப்படியா எங்க உங்க புள்ளையும் மருமகளையும் காணோம்

இந்த கோடத்தை வச்சுக்கிட்டு எத்தனை முறுக்கு பாக்கெட்டு கொடுப்ப ரெண்டு பாக்கெட்டு கொடுக்கறேன் தாத்தா அடி அளவு மக்கா பிட்டால கோடத்தை வாங்கிட்டு ரெண்டு முறுக்கு பாக்கெட்ட கொடுப்ப அடி கொன்று வேண்டி என்னது மொட்டை பாட்டி உசார் ஆயிருச்சா எனக்கு மூணு முறுக்கு பாக்கெட்ட தான் தரணும் சேரி பாட்டி மூணு முறுக்கு பாக்கெட்டே வாங்கிக்கிறங்க இங்க பாரு பொண்ணு அஞ்சு முறுக்கு பாக்கெட்டு தந்தாத்தேன் இந்த பிட்டால கோடத்தை தருவேன் ஆ மனசா அஞ்சு முறுக்கு பாக்கெட்ட வாங்கنا

അടിയ മൊട്ടച്ചി വീട്ടില് വാടി വെളിയിൽ ഉപ്പാന്ന് വേറെ കിളിക്ക പോറോ മറു മകയാ മുറുക്കൂടെ കിട്ടും അങ്ങോട്ട് പോയി തോല